Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழில் தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்தில் இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவர் பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பகை வீட்டில் மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 7, 8, 9 கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசி 27 நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். இந்த அதிசார பயிற்சி என்பது ரெண்டு கிரகங்களுக்கு உற்று நோக்கப்படுகின்றது. ஒன்று சனி பகவானுக்கு, இன்னொன்று குரு பகவானுக்கு. நான் சொன்னேன் அல்லவா, குரு பகவான் பிரகஸ்பதி மகர ராசிக்கு எந்த விதத்திலுமே தொல்லை கொடுக்காவிட்டாலும் நன்மை செய்வதற்கு கொஞ்சம் தயங்கித்தான் போனார். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் ஆறில் மறைந்திருந்து மகர ராசிக்கு என்ன இன்னெல்லாம் கொடுக்க முடியுமோ, எத்தனை துன்பங்கள் எல்லாம் கொடுக்க முடியுமோ மறைந்திருந்து அத்தனையும் மொத்தமாக இவர்கள் கொடுத்து விட்டார்கள். மகர ராசி இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 சதித்து வந்து விட்டார்கள். திருமணம் எத்தனை பிரச்சனைகள், தொழில் எத்தனை ஏமாற்றங்கள், நட்பு நிறைய துரோகங்களை எல்லாம் சதித்த இவர்கள் விட்டார்கள். காரணம், இந்த ஆறில் மறைந்திருந்து குரு செய்த ஒரு விளையாட்டு தான். கவலையே பட வேண்டாம். எத்தனை துன்பங்களும் துயர்களும் வந்தாலும் கூட, தேவகுரு கைவிட்டாலும் கூட, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சியாகின்றார். 9/10/2025 ஒரு நல்ல நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார், வக்ரமாய் இருக்கின்றார். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக 11ஆம் இடத்தில் இருந்தார். திரும்பவும் அவர் வக்ர நிவர்த்தியாகி பாதசனியை நோக்கி நகரப் போகின்றார். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில மகர ராசிக்கு தரப்போகிறார். அது எவ்வாறு இருக்கும்? இந்த அதிசார பயிற்சி கலங்கி போய் கண்ணீர் சிந்தி தடுமாற்றத்தோடு ஒரு வாழ்வையும் தொழிலையும் நடத்துகின்ற மகர ராசிக்காரர்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்துல. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதமான ஒரு தருணம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் அமையாத ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவான் சொன்னார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு எட்டாத கனி. அப்படிப்பட்ட ஒரு குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில தன்னுடைய பகை வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்து கடக குருவாக கடகத்துக்கு வருகின்றார். அங்கிருந்து அவர் பார்க்கின்றார். குருவினுடைய பார்வை 5, 7, 9, ஐந்தாம் பார்வையாக மட்டுமல்லாமல் ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 மகரத்தை பார்க்கின்றார். போதும், இது ஒன்று போதும். எவ்வளவு நம்ம இழந்தோம், இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அந்த மூன்றையும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம். தேவையில்லாத கலங்கம், வீண் பழி சுமந்து திரிந்து வாழ்ந்த நம்ம வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்கள், யாருக்கெல்லாம் ஏணியாக இருந்து உதவி செய்தீர்களோ அத்தனை பேரும் உங்கள் வாழ்க்கையில ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பரிசாக தந்தார்கள். ஆனாலும் கலங்கி விடவில்லை, கவலையே பட வேண்டாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் இனி வாய்க்குமா தெரியாது.
காரணம், இந்த குருவினுடைய பார்வை, அது குறிப்பா ஏழாம் பார்வை. ஆறில் மறைந்திருந்து எத்தனை இன்னல்களை தந்த அதே குரு பகவான் நம்முடைய கண்ணீரை துடைப்பதற்கும் நம்மளுக்கு ஒரு காவலனாக நண்பனாக துணை வருகின்ற ஒரு அற்புதமான சமயம். கடக குருவாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த கடக குருவாக இருந்து மற்ற ராசிகள் முழுமையாக பெற முடியாத நன்மைகளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த ஏழாம் பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பார்வை முழுமையாக மகர ராசிக்கு கிடைக்கின்றது. அருமையான சந்தர்ப்பம். தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அது நல்ல முறையில் நிறைவேறுவதற்கான ஒரு அற்புதமான சரணம். அது மட்டுமா, திருமண வாழ்வு மட்டுமா, தொழில், ஒரே தொழிலே இல்லைங்க. என்ன தொழில் பண்ணுவது? நல்லா படிச்சிருக்கோம், நல்ல திருமணம் இருக்கும். சிலரெல்லாம் பிஎஸ்சி பாட்னி படிச்சுட்டு பேங்க்ல வேலை செய்வாங்க. அதாவது படிப்புக்கு ஏற்ற தொழில் அமையாமல் போய்விடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது எத்தனையோ மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். வெளிநாடு வேலை, வெளிநாட்டுல வேலை, ஆனாலும் அங்க நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. நல்ல திருமண யோகம், காதல் திருமணமும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், ஆனா அந்த திருமணத்துல நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாத ஒரு நிலை மாறும். கவலையே பட வேண்டாம். நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். பாருங்களேன், பெற்றால் தான் பிள்ளையா? பிள்ளைகளை பெற்றுவிட்டால் பெருமை கிடைக்குமா? இல்லைங்க. பிள்ளைகளாலும் பெருமைப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சிலர் பிரிவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. ஒரு மனிதன் எதை பிரிந்தாலும் எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம், ஈடாகும். ஆனால் கணவன் மனைவி உறவு என்பது அக்னி சாட்சியாக அந்த உறவை பிரிந்து விடுவது என்பதெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மா தான். அந்த வகையில புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் கூடிய செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு மாறுகிறார். இதுவும் ஒரு நல்ல நிலைதான். இதுவும் உங்களுக்கு மகரத்துக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு செய்தி தான். அதே நேரத்தில் சூரியனை பொறுத்தவரைக்கும் கன்னியிலிருந்து துலாம் மாறுகிறார் 18ஆம் தேதி. அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கைவிட்டு விட்டன. எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் நகர்ந்து விட்டன. ஒரே ஒரு கிரகம்தான், ஒரே அந்த கடக குரு தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார், நிம்மதியை தரப்போகின்றார், சந்தோஷத்தை தரப்போகின்றார், ஆனந்த கண்ணீரை தரப்போகின்றார். இதுவரைக்கும் உங்க பலம் இல்லாமல் மூன்று பலமும் இழந்து தவித்த உங்க வாழ்க்கைக்கு இந்த 2024 ஆரம்பிச்சது இன்னைய வரைக்குமே தொடருதுங்க. ஏமாற்றம், துரோகம், நம்பிக்கையின்மை என்று வாழ்ந்தவங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் தரப்போகிறது. கவலையே படாதீங்க. நீங்கள் இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்கள் மீது களங்கம் கற்பிப்பதற்கும் உங்களை அகற்றுவதற்கும் உங்கள் நிம்மதியை குலைப்பதற்கும் கூட இருந்தே குடிபறிக்கின்றவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இந்த ஒரு பார்வை என்னுடைய அனுபவத்துல இதுவரை மகர ராசிக்காரர்கள் பெற்றதே இல்லை, பட்டதே இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏழாம் பார்வையாக கடக குருவினுடைய பார்வைப்படுவதனால் மகர ராசி புண்ணியம் செய்திருக்கின்றீர்கள், தவம் செய்திருக்கின்றீர்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் தலைக்கு வந்தது தலைப்பகையோடு போச்சுங்கிற மாதிரி அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்ல திருமண யோகம், அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, பேரும் புகழும் பெறக்கூடிய வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், இத்தனையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது பொது பலன் தான். நீங்கள் தனிப்பட்ட முறையில் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு, என்னை நேரில் வந்து சந்தியுங்கள். முழுமையான சோழி பிரசன்ன பலனை சொல்கின்றேன். அதே நேரம் தெய்வ பலம் இந்த நேரத்தில் உங்களுக்கு முழுமையாக தேவை. அதிலும் குரு பலம், குருவினுடைய பார்வை முழுமையாக தேவை. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு உங்க கையினால இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4, திருவோணம் அவிட்டம் 1 2 அந்த சனி பகவானுடைய பாதம் படியுங்கள். கடைசி வரை, இறுதி வரை உங்கள் வாழ்வை நகர்த்தக்கூடியதும் ஒரு அரணாக கேடயமாக இருக்கக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக 11 இடமாக இப்ப இருந்தாலும் கூட திரும்பவும் அவர் பாத சனியை நோக்கி நகர்கின்றார். ஏன்னா வக்ர நிவர்த்தியாக போகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கவனமா இருங்க. பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செயல்படுங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது குருவினுடைய ஏழாம் பார்வை முழுமையாக பெறுகின்றது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அளவா ஆறில் மறைந்திருந்து குரு பகவான் பல இன்னல்களை கொடுத்தாலும் கூட இந்த குறுகிய கால 48 நாட்கள் உங்களுக்கு குருவினுடைய நன்மையைத்தான் முழுமையாக பெறுவீர்கள். அவருடைய இன்னல்களிலிருந்து விடுபட்டு விடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை பார்ப்பது அற்புத பலனை தரும். அதே நேரத்தில் குறிப்பா நீங்க 2ல ராகு இருக்காருங்க. கொஞ்சம் நல்ல அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அள்ளி கொடுப்பார். ஒரு யோகக்காரனாக இருந்தாலும் கூட அவர் ரெண்டில் இருப்பது ராகு மகரத்திற்கு அவ்வளவு சிறப்பல்ல என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஆசை, அந்த ஆசை அதீத ஆசை, அந்த ஆசையின் காரணமாக சில இன்னல்களையும் சில துன்பங்களையும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால, குறிப்பா பெண்களால பாதிப்பு ஏற்படக்கூடிய, மன கஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமா நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்கால பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கு இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை, இந்த குரு பகவானுடைய பார்வை பலத்தினால அற்புதமான ஒரு நிம்மதி, சிந்திய கண்ணீருக்கு பலன், அருமையான ஒரு வாய்ப்பு. நான் சொன்னேன் அல்லவா, திருத்தணி முருகனையும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரும் உங்களை பத்திரமாக காத்து நிற்பார்கள்.